அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 7ல் அயோத்திதாசர் சிந்தனைகள்ங்கிற நமக்கு உரைநடை உலகம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம இயல் 6 முழுவதும் போட்டுட்டோம். அடுத்து இயல் 7லையும் நம்ம கவிதைக்கு ஆன்சர் போட்டிருக்கோம். அதை பார்க்கலான்னா சேனலில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அயோத்திதாசர் டேஸ் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். ஆன்சர் வந்து தென்னிந்திய. அடுத்து இரண்டாவது, அயோத்திதாசர் நடத்திய இதழ். ஆன்சர் ஒரு பைசா தமிழன். அடுத்து கல்வியோடு டேஸ் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. ஆன்சர் வந்து கைத்தொழிலும், ஆவண ஆப்ஷன். அடுத்து நான்காவது, அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது டேஸ். ஆன்சர் வந்து ஆழ்ந்த படிப்பு. அடுத்து ஐந்தாவது, மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது டேஸ். ஆன்சர் வந்து மலை. அஞ்சுக்கு ஆன்சர் ஆகிட்டோம். அப்படியே பார்த்து குறிச்சிக்கோங்க. பாருங்க, நமக்கு குருவினா கொடுத்துருக்காங்க. நமக்கு மொத்தம் 3 குருவினா கொடுத்துருக்காங்க. முதல் குருவினாக்கான ஆன்சர் 137ஆம் பக்கம் இருக்குது. இரண்டாவது குருவினாக்கான ஆன்சரும் 137ஆம் பக்கம் இருக்குது. மூணாவது வந்து 138ஆம் பக்கம் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர் பார்க்கலாம். 137ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் வாழும் முறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் நாலாவது லைன் பாருங்கள். ஒரு குடும்பத்தில் சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதிலிருந்து அந்த பேரா முடிவு வரை குறிச்சிக்கோங்க. நிகழும் என்பவை அயோத்திதாசரின் கருத்துக்கள் ஆகும். அது வரை குறிச்சிக்கோங்க. குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து அதே பக்கத்தில் தான் தலைமை தகுதின்னு சொல்லியிருக்கா, அதில் ஃபஸ்ட் லைன்லேருந்து மூணாவது லைன் வரை குறிச்சிக்கோங்க. இது வந்து இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர். ஒரு நாட்டுக்கு வழிகாட்டும் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து நன்னெறியை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும், அது வரை குறிச்சிக்கோங்க. இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர். அடுத்து அடுத்த பக்கத்தை எடுங்க. அதில் திராவிட மகாஜன சங்கம் சொல்லி இருக்கா, அதில் மூணாவது லைன் பாருங்கள். சாலைகள் அமைத்தல் சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அதிலிருந்து போன்றவற்றுக்காக போராடியதுன்னு சொல்லி லாஸ்ட் ஒரு லைன் இருக்குல்ல, அது வரை குறிச்சிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு சிறுவினா கொடுத்துருக்காங்க. 2 சிறுவினா. ஒரு சிறுவினா நமக்கு 137ஆம் பக்கம் இருக்குது. இரண்டாவது சிறுவினா பார்த்தீங்கன்னா 138ஆம் பக்கம் இருக்குது. இப்போ ஒவ்வொன்றுக்கா ஆன்சர் பார்க்கலாம். 137ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் இதழ் பணின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அந்த பேரா ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். 1907 இருக்கா, அதிலிருந்து சமூக சிந்தனை ஆகியவற்றை ஊட்டினார், அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து அடுத்த பக்கத்தை எடுத்துக்கோங்க. அதில் அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும் சொல்லி ஒரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு 5 லைன் இருக்கும். அந்த 5 லைனுமே குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். சுயராஜ்யத்தின் நோக்கம், அதிலிருந்து ஆணித்தரமாக கூறினார் அயோத்திதாசர், அது வரை குறிச்சிக்கோங்க. இரண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு நெடுவினா கொடுத்துருக்காங்க. நெடுவினா நமக்கு வாழுமுறை சமத்துவம், அதை பற்றி அவருடைய சிந்தனைகள் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆன்சர் நமக்கு 137ஆம் பக்கமும் 138ஆம் பக்கமும் இருக்குது. 137ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் வாழும் முறைன்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அது ஃபேராக எல்லாத்தையுமே குறிச்சிக்கோங்க. வாழும் முறைன்னு போட்டு அதில் இருக்க 7 லைன் இருக்கும். அந்த 7 லைன் அப்படியே எழுதிருங்க. அடுத்த பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்தீங்கன்னா அதில் சமத்துவம்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு 6 லைன் இருக்கும். அந்த 6 லைன் குறிச்சிக்கோங்க. அந்த ரெண்டுமே மொதல் வாழுமுறை, அடுத்து சமத்துவம், இந்த ரெண்டு ஹெட்டிங் போட்டு அது கீழே இருக்க ஃபேரா ஃபுல்லாமே எழுதிக்கோங்க. அதுதான் நெடுவினாக்கான ஆன்சர். ரெண்டு நம்ம சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. ஒரு சமூகம் உயர்வடைய வேண்டுமானால் மக்களிடம் இருக்க வேண்டிய உயர் பண்புகள் யாவை? இதற்கான ஆன்சர் புக்கில் இல்லை. அதற்கான ஆன்சர் உங்களுக்கு காமிக்க அதை அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுதான் அதற்கான ஆன்சர். மொத்தம் நமக்கு ஒரு 15 பாயிண்ட் கிட்டே இருக்குது. அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த பாடத்துக்கு ஆன்சர் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கு ஆன்சர் பார்க்கலாம். நன்றி.